அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் ஜாதகத்தில் முடக்கு தோஷம் ஏற்பட்டால் அதற்கு என்ன வழிபாடு செய்தால் அந்த முடக்கு தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்பொழுது அதாவது லக்கணம் முதல் 12 வீடுகளிலும் எந்தெந்த வீடுகளில் முடக்கு தோஷம் ஏற்பட்டால் எந்த மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு, அதாவது லக்கணம் முதல் 12 வீடுகளுக்கும் ஒவ்வொரு லக்கணமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு வீடுகளாக. இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா லக்கணத்துக்கு மட்டும் பார்க்க போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி, ஏதாவது ஒரு ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் வச்சுக்கோங்க, நம்மளுடைய ஜாதகத்தில் வச்சுக்கோங்க, லக்கணத்தில் முடக்கு ஏற்பட்டால் லக்கணம் என்பது லக்கணாதிபதியினுடைய விதிஸ்தானம். அதாவது அவர் எதை சார்ந்து செய்கிறாரோ அந்த காரியம் நிறைவேறாது. அப்போது அதாவது என் தொழில்னு வச்சுக்கோங்க, ஒரு சம்பளத்துக்கு போகிறதா இல்லை நாம் ஆள் வச்சு வேலை செய்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா, லக்கணத்தில் முடக்கு ஏற்பட்டுவிட்டால் நாம் மற்றவர்களிடம் சம்பளத்துக்கு போய் வேலை செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. இல்லை அதை விட்டுட்டு நான் முதலாளியாக தான் இருப்பேன் அப்படின்னா எல்லாமே லாஸ் ஆயிரும். இதை வந்து எல்லோருமே மனசில் வச்சுக்கணும். இப்போது ஒரு இடத்துல முடக்கு ஏற்பட்டால் அந்த இடத்தை சார்ந்தே தான் நம்ம போவோம். இப்போ லக்கண முடக்கு பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போது உங்களால் எது செய்ய முடியாதோ அதே தான் செய்யலான்ட்டு முயற்சி பண்ணுவீங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபெயிலியர் ஆகும். அதற்கு இன்னொருத்தரை சார்ந்து இருந்துட்டோம்னா, அவங்களுடைய ஆதரவோடு இருந்துட்டோம்னா நாம் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எந்த காரியமும் நாம் நல்ல முறையில் செய்து முடிக்க முடியும். இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ எப்போவுமே நாங்கள் அடிமையாகவே வேலை செய்கிறதா லக்கணம் முடக்கு ஏற்பட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. இந்த லக்னாதிபதி போய் எங்கே இருக்கிறாரு, இந்த லக்னாதிபதியை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்க, இந்த லக்கணத்தை முடக்கு ஏற்பட்ட லக்கணத்தை யார் யார் பார்க்கிறார்கள், அந்தந்த கிரகங்களின் நட்சத்திரங்கள், அதாவது இப்போ என்ன சொல்ல வரேன்னா முக்கியமான விஷயம், அதாவது எந்த நட்சத்திரக்காரர் உங்களுக்கு உதவி செய்வாங்க, எந்த நட்சத்திரக்காரர் சார்ந்து இருக்கணும். அதுக்குன்னு சார்ந்து இருக்கணும்னா எங்கே வேணாலும் நம்ம போய் வேலைக்கு சேர முடியுமா? முடியாது. நம்ம மனசை பிடிச்சிருக்கணும். 2 நாள் போவோம், ஒன்றும் சரியில்லையாட்டுக்குது, வேறு பக்கம் போயிடலாம், சரி இந்த வாரம் ஒன்று செஞ்சுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போயிடலாம், அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டான இடத்த தேர்ந்தெடுத்து அவங்கள சார்ந்து இருந்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது என்ன இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, லக்கணத்தில் முடக்கு ஏற்பட்டுவிட்டால் நாம் இன்னொருத்தரை சார்ந்து தான் இருக்க வேண்டும். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. நாமளே எல்லாம் பண்ணி எல்லாத்துலையும் லாஸ் பண்ணுறதை விட இன்னொருத்தரோட சேர்ந்து சார்ந்து இருக்கலாம். இப்போ என்ன சொன்னோம், அதாவது எந்த நட்சத்திரக்காரர்கள் லக்கணம் முடக்கு ஏற்பட்டால் எந்த நட்சத்திரக்காரர்கள் உதவி செய்வார்கள், இதில் என்ன தெரியுதுன்னா, எந்தெந்த கிரகங்கள் உங்கள் லக்கணத்தை பார்க்குது, இல்லை உங்கள் லக்கணாதிபதி எங்கே போய் நிற்கிறாரு, அந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நட்சத்திரக்காரர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் சார்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை, அதாவது ஒரு வேலைக்கு போகிறவங்கள ஒரு முதலாளியை ஏற்றுக்கலாம். பிடிச்ச இடம், எனக்கு இந்த இடம் தான்ப்பா பிடிச்சிருக்குது, 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, நீ யார் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன், இங்கே தான் வேலை செய்வேன் அப்படிங்கிற ஒரு சபதம் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதுவுமே நினச்சது கிடைக்கலைன்னா கிடைச்சதை வச்சு வாழணும். அவங்க தான் வாழ தெரிஞ்ச மனிதன். அதை விட்டுட்டு நான் என்ன நினைக்கிறேனோ அதே தான் நடக்கணும்னா அது எல்லாத்துக்கும் நடந்துடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்கணம் முடக்கு ஏற்பட்டு விட்டால் இன்னும் இது எத்தனையோ, இப்போ லக்கணம் முடக்கு ஏற்படுகிறது. அப்படி என்ன பண்ணுவார், ஸ்ட்ரைட்டாக 5ஆம் இடத்துல போய் ஜாயின் பண்ணுவார். இப்போ பொதுவாக ஒரு மேச லக்கணம் வைங்க, முடக்காயிருச்சு. இப்போ அஸ்வினி 1ல் முடக்காயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன செய்யும், மகம் ஒன்றை போய் தொடும். எங்கே? சிம்மத்தில் உங்களுடைய லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் போய் டச் ஆகும். இப்படி ஒரு முடக்கு 3 இடத்துல வேலை செய்யும். இதெல்லாம் அவரவர்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான தெய்வ வழிபாடு, பார்க்கும் கிரகங்களில் நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறார்களோ அவர்களை சார்ந்து இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக்க முடியும். முடக்கு உங்களுக்கு பெரிதளவும் அதாவது தொந்தரவு செய்யாது. என்ன இப்போ மறுபடியும் சொல்கிறேன், நினச்சது கிடைக்கலனா கிடைச்சதை வச்சு வாழணும். அதுதான் வாழ தெரிந்த ஒரு மனிதன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நான் சொன்னதெல்லாம் பொது பலன் தான். உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது முடக்குன்னு சொல்லிட்டோம், எத்தனையோ வித்தியாசங்கள் இருக்குது. எத்தனையோ பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா லக்கணம் முடக்காக இருக்குது, ஆனால் நல்லா இருப்பாங்க, யாரை சார்ந்து இருக்க மாட்டாங்க, அவங்கள எல்லாம் சம்பளம் கொடுப்பாங்க, வேலையாட்கள் வச்சுருப்பாங்க. இதுக்கு என்ன கிரக நிலை, மற்ற கிரக நிலைகளை ஆராய்ச்சி பண்ணணும். அப்படி பண்ணிட்டோம்னா, பண்ணிவிட்டு ஒன்று சரி நான் முதலாளி இருக்கிறேன்னா இருங்க, யார் வேணாங்கிறா. இந்த மாதிரி ஜாதகத்தில் முதல் தெளிவான ஒரு முடிவு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி முடிவு எடுக்கும்போது இந்த முடக்கு தோஷத்துக்குன்னு சில கோயில்கள் இருக்கிறது. அதெல்லாம் வரக்கூடிய வீடியோவில் அனைவருக்கும் சொல்ல இருக்கிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். லக்கணம் முடக்கு ஏற்பட்டு விட்டால் மற்றவர்களை அந்த ஜாதகர் சார்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் தெளிவான முடிவு. நீங்களும் இதை பார்த்து மற்றும் அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் இரண்டாம் இடத்தில் முடக்கு ஏற்பட்டால் என்ன செய்யும், என்ன அதுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதை அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.